தோல் நோயினால் பாதிக்கப்பட்டு அதிக தொந்தரவுகளை அனுபவித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு லோகமாச்சாரியார் ஜீவசமாதியில் அந்த தோல் நோய் நீக்கக்கூடிய அற்புதமான வழிகாட்டல் கிடைக்கும். அந்த ஜீவசமாதிக்கு சென்று கல்கண்டு நெய்வேத்தியமாக படைத்து நெய்விளக்கு ஏற்றி வைத்து அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலையில் குளித்து அந்த நீர்நிலையில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து வந்து குளிக்கும் நீரில் கலந்து வீட்டில் குளிப்பதும் சிறிது குடித்து வருவதும் தங்களுடைய தோல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வாக அமையும். இதை கடுமையான தோல் நோயினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் சிறிய சிறிய அளவில் தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் முன்கூட்டியே இங்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் நாம் சொன்ன முறையில் இங்கு வழிபாடு செய்ய அதில் நல்ல நோய் நிவர்த்தி என்பது கிடைக்கும்.